வணக்கம். கோயம்புத்தூர் வில்வா ஜுவல்லர்ஸ் சார்பாக உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இது வந்து ஒரு தங்க நகையின் ஒரு புரட்சி, மக்களின் ஒரு எழுச்சி, அதுதான் வில்வா ஜுவல்லர்ஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த கடை ஆரம்பித்து 5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருஷத்தில் இந்த நகையோட விஷயங்கள் எல்லாம் அத்தனையுமே வந்து எங்களுடைய கைவண்ணத்தில் எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நாங்கள் பண்ணுறோம். பப்ளிக் அத்தனை பேருமே இதை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இது நல்ல விஷயமா இருக்குது. எது எதெல்லாம் சேதாரம் ஜாஸ்தியாக இருக்கோ, எது எதெல்லாம் தங்கத்தின் விலையில் வந்து லாஸ் ஆகுதோ அதையெல்லாம் வந்து நாங்கள் சில்வர் ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணி கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு சொல்கிற அட்வைஸ் கொடுக்குறோம். ஒரு 10,000 ரூபா சேலை எடுத்தால் நீங்கள் எப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து எல்லாம் டிசைன் பார்த்து கிளாத்தை பார்த்து பண்ணுறீங்களோ, ஒரு 10 லட்சம் செலவு பண்ணும்போது இந்த தங்க நகை எடுக்கிறதுக்கு என்னென்ன கைடன்ஸ் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். இந்த கடையை ஆரம்பித்து என் சன் ஆரம்பித்தார் வில்வா ஜுவல்லர்ஸ்னு சொல்லிட்டு. இவர் யூஎஸில் போய் இதை பற்றி சப்ஜெக்ட்லாம் படிச்சுட்டு வந்திருக்காரு.
வெங்கடேஷுங்க. லைக் இந்த ஸ்டோர் வந்துட்டு 2020ல் ஸ்டார்ட் பண்ணோங்க. லைக் நம்ம ஸ்டோர் வந்துட்டு லைக் இப்போ கொஞ்சம் பெரிய ஸ்டோருங்க. லைக் நம்ம ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் தான் நம்ம மெயினாக பண்ணிகிட்ருக்கோங்க.
இந்தியாவிலே
லைக் ஒட்டியான்னு எடுத்துகிட்டா ஒரு 1500 பீசஸ் இருக்குங்க. ஹாரம், நெக்லஸ் எல்லாம் சேர்த்தோன்னே லைக் ஒரு 50,000 பீசஸ் பக்கம் வச்சுருக்கோங்க. ஸோ லைக் கோயம்புத்தூரில் இருக்குங்க, சென்னையில் இருக்குது, அப்புறம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேயும் இருக்குங்க சார். லைக் அரைவல் டிபார்ச்சர் ரெண்டுலேயுமே ஸ்டோர்ஸ் வச்சுருக்கோங்க. Thank you
எந்த மாதிரியான வெரைட்டிஸ்?
சார். ஹேண்ட்மேட் வச்சுருக்கோங்க மெயினாக.
நகாஸ்
ஸோ லைக் ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸுங்க, டெம்பிள் ஜுவல்லரிஸு, லைக் அப்புறம் மீதி எல்லா ஜுவல்லரிஸ் இருக்கும். லைக் மினிமல் ஜுவல்லரிஸ் எல்லாமே.
தங்கத்துக்கும் நம்மளுக்கும் அது என்ன டிஃப்ரென்ஸ்?
ரெண்டுமே ஒரே ஃபினிஷிங்,
லைக் சேம் ஃபினிஷ் தாங்க சார் ரெண்டுமே. லைக் இதோட சார்ஜஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க சார். லைக் கோல்டு எடுத்துட்டிங்கன்னா லைக் ஒரு கிராம் எனக்கு 7,000 ரூபா வருதுங்க. லைக் சில்வர் வந்துட்டு 400 500 ருபீஸில்.
அதே ஃபினிஷிங் நாங்கள் கொடுக்குறோம். கோல்டு சில்வர் வந்து அதே சேம் ஃபினிஷிங் கொடுக்குறோம்.
ஆ சேம் ஃபினிஷ் வருங்க.
இது நீங்கள் சில்வர் ஜுவல்லரினே மறந்துட வேணாம், இது கோல்டு ஜுவல்லரினே நீங்கள் மனசுக்குள்ளே போடுற அளவு இதை நாங்கள் வெரைட்டிஸ் கொடுக்குறோம்.
அடுத்த கட்டமாக இதை எப்படி கொண்டு போகும்?
இது தமிழ்நாடு பூரா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம்னு முடிச்சிருக்கோம். ஒவ்வொரு கட்டமாக கொண்டு போகிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இந்த கலெக்ஷன்ஸ் அப்படியே கொண்டு போகும்.
இந்த கலெக்ஷன்ஸ் அப்படியே கொண்டு போகிறோம் சார்.
கலெக்ஷன்ஸில் வந்து எப்படி டிஜிட்டலாக என்ன டெவலப்?
இன்னைக்கு வந்து என்ன அட் பர்சன்ட் டிசைன்ஸ் இருக்கோ அது அத்தனையுமே நாங்கள் லான்ச் பண்ணுவோம். நீங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டிசைன் பண்ணுறோம். இப்போ தீபாவளிக்காக புதுசாக ஒரு லான்ச் பண்ண போகிறேன். இந்த வெரைட்டிஸ் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த ஃபோட்டோஸ்லாம் காட்டுறேன். தீபாவளி கலெக்ஷன் தனியாக லான்ச் பண்ண போகிறோம்.
பொதுவாக மிஷின் செய்கிற
இப்போ ஆக்சுவலாக வந்து ஜுவல்லரினாலே மிஷின் மேக் ஆயிடுச்சு. இப்போ நான் கையிலேயே சில விஷயங்கள் செய்ய முடியும், அவங்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த சில்வர் ஜுவல்லரி நாங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
சார்? Okay sir.
இப்போ என்னுடைய நகையை எங்கிட்டயே நீங்கள் கொடுத்துக்கலாம். எப்போவுமே 55% எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுக்குறோம். அன்னைக்கு விலைக்கு சில்வர் என்ன ரேட் இருக்கோ அதை விட 20% எக்ஸ்ட்ரா கொடுத்து நாங்கள் எடுத்துக்கோம். சில்வருங்கிறது ஒரு மெட்டல் தான் தவிர இது ஒர்க்மேன்ஷிப்புக்கு தான் இதோடைய வேல்யூ.
கடைகளுக்கு வர்ற பெண்கள் உடனே
எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷப்பட்டு இந்த கடையில் நகை வாங்கிட்டு போகிறாங்க.
வெறும் லேடிஸ் ஜென்ஸுக்கான கலெக்ஷன்.
ஜென்ஸுக்கு நீங்கள் எல்லாரும் இப்போ ஃபோட்டோ போட்டு ஒவ்வொரு கிலோ செயினை போட்டீங்கல்ல, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஜென்ஸுக்கு இருக்குது. ஜென்ஸுக்கு பிரேஸ்லெட்டு, கடாயி எல்லாமே ரொம்ப லேட்டஸ்ட் டிசைன், அத்தனையுமே கோல்டு டிசைனில் கிடைக்கும்.
ஸோ ஒரு சில்வரில் 1000.
இந்தியாவிலேயே first time retail showroom 1000 kgs இதுதான் ஃபர்ஸ்ட். இந்தியாவிலேயே ஒரு ரீட்டைல் ஷாப் வந்து சில்வர் ஜுவல்லரி 1000 kgs வச்சிருக்கிறது நம்ம கோயம்புத்தூர் தான் ஃபர்ஸ்ட்.
இந்த தீபாவளி டைம்ல என்ன மாதிரி சேல்ஸ் எதிர்பார்க்குறோம்?
நல்ல சேல்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். இதை நீங்கள் எல்லாம் மீடியாலாம் நல்லா சொன்னீங்கன்னா மக்களுக்கு இந்த விஷயம் நல்லா ரீச் ஆனால் இன்னும் வியாபாரத்துக்கு எனக்கு நல்லா இருக்கும்.
சென்னை அண்ட் நெக்ஸ்ட் எங்கெல்லாம் பிளான்?
10%
மதுரை பிளான் பண்ணியிருக்கோம் சார். இப்போ எப்படி பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு வெளியூர்லேருந்து தான் நிறைய கஸ்டமர் வர்றாங்க. எந்த ஊர்லேருந்து ஜாஸ்தியாக வர்றாங்களோ அந்த ஊரில் பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கலாம்னு பண்ணோம். இப்போ மதுரையில் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்க, கிருஷ்ணகிரி பக்கம் வர்றாங்க, பெங்களூர்லேருந்து கூட வர்றாங்க. இப்போ நம்ம இந்த நகையை வந்து இந்த இன்ஸ்டாகிராம், இந்த நியூஸ் எல்லாம் பார்த்து நிறைய பேர் வர்றாங்க. ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நிறைய பேர் வர்றாங்க. இப்போ அதனால கஸ்டமர் எங்கே அதிகமாக வரவேற்பு இருக்கோ அந்தந்த ஊரில் ஆரம்பிக்க போகிறோம் சார்.